Hi friends, welcome to smart tips. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடக்கு பார்த்த மனை 20க்கு 34 அடி 8 இன்ச்சு. இது குழி அளவு. அப்படி பார்க்கும்போது இதனோட பொருத்தம் நல்லா பொருத்தமாக இருக்குது. மனை வந்து பசு மனை வந்திருக்கு. மனையினுடைய வயது 79 கிடச்சிருக்கு. யோகம் வந்து சித்த யோகம், ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தம் இது. இந்த யோகத்தில் மரண யோகம் வராமல் பார்த்துக்கணும். அப்படி பார்க்குறப்ப இந்த அளவு வந்து சித்த யோகம் கிடச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா ஒரு 6.75 சதுரம், 7 சதுரக்கிட்ட கிட்டத்தட்ட வீடு கட்டுறவங்க இந்த அளவில் நாம் வீடு கட்டலாம். ஸோ அது ஒரு மாடல் பிளான் வடக்கு பார்த்த வாசப்படிக்கு. ஃபஸ்ட்டு வந்து போர்ட்டிகோ, ரைட் சைடில் ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு, அடுத்தது வாசகாலில் புதன் வாசகால், புதன் வாசகால் வச்சுருக்கு முக்கியமானது. அடுத்தது ஹால், அதுக்கு அடுத்தது பூஜை ரூமு. பூஜை ரூமு ஈசான்ய மூலையில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது சின்னதாக ஒரு பேசேஜ், வாஷிங் ஏரியா. அடுத்தது டைனிங் ஏரியா. அடுத்தது ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச்சு டாய்லெட். அடுத்து கிச்சன் ரூம், அக்னி மூலையில் கிச்சன் ரூம் இருக்குது. ஸோ இதனோட அளவு பார்த்திங்கன்னா 20 அடிக்கு 34 அடி 8 இன்ச்சில் கட்டுங்க. இது வந்து நல்ல பொருத்தம். இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்கலாம், 35 அடி வாஸ்து வருது, அது ஏன் செட் பண்ணக்கூடாதுன்னு. 35க்கு நம்ம கட்டும்போது குழி அளவு ரவுண்டாக வேல்யூ கிடைக்கல. ஸோ அந்த குழி நம்பர் கரெக்டாக கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி அளவு கொஞ்சம் குறைச்சி கால்குலேஷன் பண்ணி ரவுண்டு வேல்யூ வரணும் குழி நம்பர். அதுக்காகத்தான் இது அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கு. இதே மாடலு இன்னொன்று பார்க்கலாம். இதே மாடலில் இன்னொரு பிளான் என்னன்னு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, பூஜை ரூமை எடுத்து நாம் குபேர மூலையில் வச்சுருக்கோம். கிச்சன் பக்கத்துலேயே பூஜை ரூமை செட் பண்ணியாச்சு. இதான் வித்தியாசம். இதுவும் வந்து வாஸ்துவும் வருது, வாஸ்துவில் வைக்கலாம். மற்றபடி அளவுலாம் அதே தான், 34 அடி 8 இன்ச்சு, அகலம் 20 அடி. வடக்கு பார்த்த மனை பொருத்தெல்லாம் அதே தான் சேம். பசுமனை, மனையின் வயது 79, யோகம் சித்த யோகம். இப்போ இதே வடக்கு பார்த்த மனை வேற ஒரு அளவில் இன்னொரு மாடல் பார்க்கலாம். இப்போது இது பார்த்திங்கன்னா 20க்கு 27 அடி 5.5 இன்ச்சு, கிட்டத்தட்ட 5.5 சதுரம். ஏன்னா பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்க ஒரு 5 சதுரம் 5.5 சதுரத்தில் கட்டுறவங்க வாஸ்து பிரகாரம் இந்த அளவில் நம்ம வடக்கு பார்த்த வாசப்படிக்கு இந்த பிளானை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது இதனோட பொருத்தம் மனை வந்து பசுமனை, மனையின் வயது 41, யோகம் சித்த யோகம், மரண யோகம் வரலை, நல்ல பொருத்தமான மனை. அதே புதன் வாசகால் போர்ட்டிகோ. இதுதான் அந்த டிஃப்ரெண்ட்டு சொன்னது. ஹால் வந்து லெஃப்ட் சைடில் வந்துச்சு, bedroom, attach toilet, next pooja. இதில் என்ன இல்லைன்னா அந்த வாஷிங் ஏரியா செட் பண்ண முடியல. 5.5 சதுரத்தில் ஒரு பிளான் வேணும், குழி அளவில் வேணும், பொருத்தம் இருக்கணும்னா இந்த மாடலை பயன்படுத்திங்க. அடுத்தது இன்னொரு மாடல் வடக்கு பார்த்து வாசப்படி பார்க்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா 20க்கு 32 அடி 10.5 இன்ச், கிட்டத்தட்ட 6.5 சதுரம். 6 சதுரத்தில் ஒரு மாடல் பிளான். இதனுடைய பொருத்தம் பார்க்கலாம். மனை வந்து கருட மனை, நல்ல பொருத்தம். ஏஜ் வயது வந்து 73, யோகம் வந்து சித்த யோகம், மரண யோகம் வரல, ரொம்ப நல்ல பொருத்தம். ஸோ போர்ட்டிகோ, புதன் வாசகால், படிக்கட்டு, ஹாலு, ஒரு bedroom, attach toilet, dining area, passage, washing area use பண்ணிக்கலாம். அடுத்தது பூஜை ரூம், கிச்சன் ரூம். 5.5 சதுரத்தில் வீடு கட்டுறவங்க வடக்கு பார்த்த வாசப்படிக்கு குழி கணக்கு வாஸ்து பொருத்தம் நல்லாயிருக்கு. இந்த மாடல் பிளானை பயன்படுத்துங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.